முகத்தை மூடலாம், மனதை திறந்து வை, நல்லெண்ணம் நுழைவதற்கு. என்ன கேட்டா இதை எழுதி வைக்கலாம் வாசல்ல, அழகா இருக்குல்ல வீட்டுக்குள்ள நுழையும் போது. முகத்தை மூடினாலும் மனதை திறந்து வை, நல்லெண்ணம் நுழைவதற்கு. நீங்கள் அனுபவித்தால் அது உங்கள் அறிவு, பிறரையும் அனுபவிக்க செய்தால் அது உங்கள் நற்பண்பு. ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். இதுதானே நமக்கு வரமாட்டேங்குது. ஒரு ஒரு தரமும் ஏமாறுறோம்ல. இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். எந்த அழைப்பை சொல்றாரு? அந்த அழைப்பா? ஓ, அந்த அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம், கடைசி வரைக்கும் உழைங்க அப்படின்னு சொல்றாரு. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். அப்பா உண்மையான வார்த்தை அப்பா வாஞ்சிநாதா. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், ஏனென்றால் கடவுள் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதில்லை. இதுவும் நமக்கு புரியாமையே இருக்கே இது வரைக்கும். அவ்வப்போது தொலைதூர பயணம் சென்று அங்கேயே தொலைந்து விட்டு வாருங்கள். உங்களை தொல்லை செய்யும் தொல்லைகளை, அப்பா இது நல்லா இருக்குப்பா. வெகு தூரம் பயணம் செய்யணுமா, அங்கேயே தொலைச்சிடணுமா? என்னத்த? உங்களை தொல்லை செய்யும் தொல்லைகளை. முடிஞ்சிட்டாலும் சிரிப்பை இயல்பாக்கி கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். பணம் இருப்பவனை தூங்க விடாது, பணம் இல்லாதவனை வாழ விடாது. எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை. இவர் நல்ல அனுபவசாலின்னு நினைக்கிறேன். எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை.